Hello friends, வணக்கம் and welcome to Karthikha Channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போறோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆஃபரை பத்தி உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம்னு வந்திருக்கேன். என்ன பொருளுக்கு என்ன ஆஃபர் அப்படின்றது வந்து நீங்க வந்து தம்ப்நெயில்ல பாத்துருந்திருப்பீங்க. இன்னும் டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் வீடியோக்குள்ள வந்திருக்கீங்கன்னு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். போன டியூஸ்டே அன்னைக்கு நான் சென்னையில இருக்கக்கூடிய வளசரவாக்கத்துல இருக்கக்கூடிய டிமார்ட்க்கு ஷாப்பிங் போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமான விஷயம், சோ சீக்கிரமா உங்களுக்கு ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் நோட்டீஸ்ல வந்து கொடுத்துட்டாக்கா நீங்களும் அந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்குவீங்க அப்படின்றதுக்காக தான் ஒரு குட்டி வீடியோ இது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்டீல் குக்கர். ஸ்டீல் குக்கரை பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், அதை பார்க்காதவங்க போய் பாருங்க. ஸ்டீல் குக்வேரை பத்தின விஷயங்கள் எல்லாமே நான் அதுல சொல்லியிருக்கேன். ஸோ ஸ்டீல் குக்கர் வந்து நான் குட்டி த்ரீ லிட்டர்ஸும் ஃபைவ் லிட்டர்ஸும் நான் வாங்கணும் அப்படின்றதுனால நான் அந்த கடையில வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பிராண்ட்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல, அதுவும் ஹெவி பாட்டம், இண்டக்ஷன் பாட்டம், இண்டக்ஷனையும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மல் கேஸ் ஸ்டவ்லையும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல வெயிட்டா இருக்கக்கூடிய கர்வ் மாடல். அதாவது நார்மல் ஸ்டீல் என்னும் போது உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாவோ இல்ல அகண்டோ வரும். பேன்னா அகண்டு, நார்மல் குக்கர் இப்படி இருக்கும். கர்வ்னும் போது இப்படி வளைஞ்சு இப்படி இருக்கும், இப்படி கீழே அகண்டு வளைஞ்சு இப்படி இருக்கும். நான் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஆஃபர் பிரைஸ்ல இருக்கு. ஆன்லைன்ல நீங்க தயவு செய்து செக் பண்ணி பாத்தீங்கன்னா எவ்வளவு சூப்பரான ஆஃபர்ல அது இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க செக் பண்ணி கம்பேர் பண்ணி பார்த்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையிங்கா இருக்குன்னா கண்டிப்பா மிஸ் பண்ணாம அந்த கடையை போய் பார்த்து அந்த ஆஃபரை வந்து கிராப் பண்ணிக்கோங்க. இது வந்து நிஜமாவே ப்ரொமோஷனல் வீடியோ கிடையாது. நான் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வேரியஸ் சைசஸ்ல ஆசைப்பட்டு வாங்கலாம் நான் தேடி தேடி வாங்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து வா இவ்வளவு கம்மியான பிரைஸ்ல இருக்கே நம்ம வாங்கிக்கணுமே தோணுச்சு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் அதை சொல்லணும் அப்படின்னு தோணுச்சு. அதனாலதான் ஆக்சுவலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா three litres curve model stainless steel butterfly குக்கருடைய actual rate வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பி வந்து பாத்தீங்கன்னா two thousand six hundred and thirty seven, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு ரூபா. பட் அன்னைக்கு நான் வாங்கின ரேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தௌசண்ட் நைன்டி நைன், ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா ஹெவி ஹெவி ஹெவியான குக்கர், நல்லா வெயிட்டான குக்கர். நான் உங்களுக்கு ப்ராடக்ட்டை காமிக்கிறேன். அண்ட் இது மட்டும் இல்லாம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல மூணு லிட்டர் குக்கர் மட்டும் தானே ஆஃபர் அப்படின்னா இல்லைங்க. ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் குக்கரும் அதே மாதிரி நான் சொன்ன இந்த கர்வ் மாடல் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஸ்டீல்ல அதே மாதிரி இண்டக்ஷன் பேஸ் குக்கரோட நான் சொன்ன எல்லா ஸ்பெசிபிகேஷன்ஸும் அந்த ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ்க்கும் அதே ஸ்பெசிபிகேஷன் தான். அதோடைய எம்ஆர்பி பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா three thousand three hundred and ninety five. ஆனா அதோட ஆஃபர் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டி nine மட்டுமே. ஸோ தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைனுக்கு உங்களுக்கு five point five litre stainless steel induction பேஸ்லயும் use பண்ணிக்கிறது, கேஸ்லயும் யூஸ் பண்ணிக்கிறது வந்து நிஜமா வந்து ஒரு பெரிய ஆஃபர் தான். நீங்க ஆன்லைன்ல எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ரீசனபிள் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா சென்னையில இருக்கவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவே போட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த குக்கரை உங்களுக்கு காமிக்கிறேன், ஒரு ஐடியா கிடைக்கும். இதுதான் அந்த குக்கர். குக்கரோட வியூ பாருங்க.
இப்படிதான் இருக்கு இந்த குக்கர். இந்த குக்கர் வந்து நான் சொன்ன மாதிரியே பல்கி மாடல். கீழே பேஸ் வந்து பாத்தீங்கன்னா பல்ஜியான பேஸ் இருக்கும், இப்படி அகண்டு இருக்கும் அந்த மாதிரியான பேஸ். இது வந்து பல்ஜி பாட்டம். ஆனா இந்த ப்ராடக்ட்டை வந்து என்ன சொல்றாங்க மாடல்னு பாத்தீங்கன்னா பட்டர்ஃபிளைல கர்வ் அப்படின்னு சொல்றாங்க. தௌசண்ட் நைன்டி நைனுக்கு தாராளமா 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 கண்ணை மூடிட்டு வாங்கலாம். இது ப்ரொமோஷனல் வீடியோ கிடையாது. த்ரீ லிட்டர் குக்கர் மாதிரி இல்ல, நல்லா ஃபைவ் லிட்டர் குக்கர் மாதிரி வெயிட்டா இருக்கு, கனமா இருக்கு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் வாரண்டியும் கொடுக்குறாங்க. அந்த கடையிலேயே நீங்க பில்லிங் இடத்துல வந்து வாரண்டி கார்டுல வந்து என்ட்ரி பண்ணித்தாங்கன்னு சொன்னீங்கன்னா என்ட்ரி பண்ணி டேட் போட்டு உங்களுக்கு வந்து சீல் போட்டு கொடுத்துட்றாங்க. ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு வாரண்டி வருது. கேஸ்கெட் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மேல லிட்டும் பாத்தீங்கன்னா நல்லா வெயிட்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரா இருக்கு. கேஸ்கெட் மட்டும் டிஃப்ரெண்டான கலர்ல கிரீன் கலர்ல இருக்கு. நல்லா ஹெவியான பாட்டம். உள்ள சுற்றளவு நல்லா பெருசா இருக்கிறதுனால நீங்க தாளிப்பீங்க இல்லையா, வெறும் ஒயிட் ரைஸ் மட்டும் செய்யறதுக்கு மட்டும் இல்லாம பருப்பு மட்டும் வேக வைக்கிறதுக்கு இல்லாம கிளர்ன சாதம் தான் செய்யணும்ல, வெஜ்ஜீஸ் எல்லாம் போட்டு கீழே வந்து பல்கியா இருக்கிறதுனால நீங்க வந்து அந்த தாளிக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து வசதியா இருக்கும். தாளிச்சு ஒன் பாட் ரைஸ் ரெசிபிஸ் எல்லாம் நீங்க செய்யலாம், ரொம்ப வசதியா இருக்கும். சோ த்ரீ லிட்டர்ஸ் வந்து உங்களுக்கு தௌசண்ட் நைன்டி நைனுக்கும் five point five litres same இதே மாதிரி இருக்கும், இதே மாதிரி டிசைன் அப்படியே கொஞ்சம் five point five litres imagine பண்ணிக்கோங்க. அது வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபோர் நைன்டி நைனுக்கு தராங்க. நான் சொல்றேனே நீங்க வாங்க வேண்டாம், தயவு செய்து ஆன்லைன்ல ரேட் செக் பண்ணி பாருங்க. நான் வந்து ஆன்லைன்ல ரொம்ப நாளா இதை வாங்கணும்ட்டு நான் எப்பவுமே பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய முக்கியமான websites like Pepperfry, Amazon, Flipkart இந்த மாதிரி முக்கியமான சில மேஜர் வெப்சைட்ஸ்ல எல்லாம் நான் இதை வந்து விஷ்லிஸ்ட்ல போட்டு தான் வச்சிருந்தேன். எப்போ கம்மி பிரைஸ் வருதோ அப்போ வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் விஷ்லிஸ்ட்ல போட்டு தான் வச்சிருந்தேன். மேக்ஸிமம் அவங்க கொடுத்த டிஸ்கவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுத்தாங்க இந்த three litres. But thousand ninety நைன்ன்றது வந்து எனக்கு ரொம்ப கம்மியா தெரிஞ்சிச்சு. நான் குக்கர் வாங்கணும்னு பிளான் பண்ணல, பட் அந்த பிரைஸ் பார்த்தோன்னே இது எப்படி இருந்தாலும் நமக்கு தேவை தான், நம்ம வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ப்ளீஸ் இது வேணும்ன்றவங்க போய் வாங்கிக்கோங்க. இது வேணும்ன்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அவசரமா இந்த வீடியோ போட்டு. ஃப்ரெண்ட்ஸ், டிமார்ட் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் ஆஃபர் இருக்கான்னு எனக்கு தெரியல. இங்க வந்து ஸ்டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் ஆஃபர் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்டாக்ஸ் இருக்கிற வரைக்கும் நீங்க ஆஃபரை வந்து கிராப் பண்ணிக்கலாம். சென்னை இல்லாம மத்த இடங்கள்ல எங்கெல்லாம் டிமார்ட் இருக்கு அங்கெல்லாம் ஆஃபர் இருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் போன கடையை பத்தி மட்டும் உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணிருக்கேன். இந்த வீடியோ இந்த ஆஃபர் பத்தின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம மறக்காம ஒரு பெரிய லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இருக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அண்ட் அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க வந்து மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சோ that நான் போடக்கூடிய ஒரு ஒரு நியூ வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். எந்த வீடியோவும் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. Thank you so much friends. Take care. Tata. Bye.